வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் மனோஜுக்கு எல்லாருமே அட்வைஸ் பண்ணுறாங்க. அவனை கூட்டிகிட்டு போயிட்டு குளிக்க வச்சு ட்ரெஸ் மாற்றுமானிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. இவங்க உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே ரோகிணி கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்க? ஏதோ ஒன்றுனாக்கா நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதான்ட்டு. நானும் உங்ககிட்ட அம்மா கிட்டே சொன்னாங்க, யாருமே கண்டுக்கல. அதனால தான் நான் ஒரு சாமியாரை பார்க்க போனேன். அந்த இடத்துல அப்படி சொன்னார் தான் நான் இந்த மாதிரி பண்ண போனேன்ட்டு. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நானும் உங்களுக்காக தானே இந்த வீட்டில் இருக்கிறேன்ட்டு அவங்க வருத்தப்படுறாங்க. இதே நேரத்தில் ஸ்ருதி ரவியை பார்க்கறதுக்காக வராங்க. வந்துட்டு நாம் வீட்டுக்கு போகலாம் வாங்கன்னுட்டு, நான் உங்கள் வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்லும்போது எங்கள் வீட்டுக்கு இல்லை உங்கள் வீட்டுக்கு தான் போகலான்ட்டு நிஜமாவை சொல்கிறேன்னு கேட்கும்போது அந்த இடத்துல வேலை செய்கிற அவரோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாரு, அவன் இங்கேயே தான் தங்கியிருக்கான், அவர் அவங்க அண்ணா வந்து கூப்பிட்டு கூட போகல, நீங்கள் அவரை கூட்டிகிட்டு போய்டுங்க வீட்டில், இங்கே எந்த வசதியும் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்ட்டு, நீ எதுக்காக இங்கே இருக்கணும், வீட்டுக்கு போகலாம் சொல்லும்போது அது எப்படி நீ மனசு மாறிட்டேன்னு கேட்கும்போது, ஆமாம் பழசெல்லாம் மறந்துடுங்க, ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குது, அதை விட்டுடுங்க, சரி போகலாம் வீட்டுக்கு சொன்னோடனே ரெண்டு பேருமே பேசி இவங்க கிளம்புறாங்க. இதே நேரத்தில் ஸ்ருதியோட அம்மா அப்பா நானும் ஸ்ருதியை கஷ்டப்பட்டு மாப்பிள்ளையும் ஸ்ருதி அந்த வீட்டில் வீட்டோட மாப்பிள்ளைய ஆக்கலான்ட்டு கஷ்டப்பட்டு இங்கே வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்கலான்னு பார்த்தா எதுவுமே நடக்க முடியாமல் போயிடுச்சுன்ட்டு அவங்க அம்மா வருத்தப்படுறாங்க. இதுக்கப்புறம் நமக்கு வேறு சான்ஸ் கிடைக்காமலா போயிடும், நம்ம பொண்ணு என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அவ நமக்கு எதிர்மாறாத்தானே செய்வா, அதனால் வீடு அடுத்த தடவை பார்த்துக்கலான்ட்டு அவர் சமாதானப்படுத்துறாரு. ரவியும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்ததை விசாரிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த இடத்துல ரோகிணிங்க மட்டும் ரவி ஸ்ருதி வீட்டுக்கு வந்தது பிடிக்கல. அவங்க கேக்கு வாங்கி வந்திருக்காங்க. கேக்கெல்லாம் எதுக்குமான்னு சொன்னோன்னே, இப்போ நாம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்துருக்கோம் இல்லையா, அதனால் சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக தான்ட்டு இவங்க அந்த கேக்கை வெட்டி எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட சொல்கிறாங்க. அவங்கவுங்க ஜோடிக்கு அவங்கவுங்க ஊட்டி விட சொல்கிறாங்க. அவங்களும் அதே மாதிரி எல்லாருமே ஊட்டி விட்டு சந்தோஷப்படுறாங்க. இவங்க மூணு ஆம்பளை பசங்க மட்டும் மாடி மேலே வந்து நின்றுட்டுருக்காங்க. நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் தப்பு, பண்ணலனாலும் தப்பு, கல்யாணம் முன்னால் எப்படியோ நிம்மதியாக இருந்தோம், ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமா பொண்டாட்டிங்களோட பேச்சை தான் கேட்க வேண்டியதாக இருக்குதுன்ட்டு மூணு பேரும் புலம்புறாங்க. ப்ரோமோவில் ஸ்ருதியோட அம்மா வந்துட்டு விஜயா கிட்ட எனக்கு 2 மரம் பூ கொடுங்கன்னுட்டு அவங்க பணம் கொடுத்து பூ வாங்குறாங்க. பரவாயில்ல, நீங்கள் பூ வியாபாரம் கூட நல்லா பண்ணி போச்சுக்கலான்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டதும் ஸ்ருதியோட அம்மா மேலே விஜயாவுக்கு கோபம் வருது. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.